Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேது குடிக்கிற பாலில் பார்த்தா சாவித்திரி ஒரு மருந்தை கலந்து தாமரைக்கிட்டேயும் கொடுத்துருது. தாமரை பார்த்தா சேதுக்கிட்டேயும் கொடுத்துருது. சேதுவும் பார்த்தா குடிச்சிடுறாரு. இங்கே தாமரை வந்து சாவித்திரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கு, அம்மா மாமா ஒரு சொட்டு கூட மிச்சம் வைக்காம எல்லா பாலையும் குடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், குடிச்சிட்டானாடி, உண்மையாகவே குடிச்சிட்டானா என சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், அட ஆமாம்மா ஏன் இப்படி கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா தாமரை கேட்கவும், சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல சேது ரூமுக்கு போ, அவளும் ரூமுக்குள்ளே தானே இருக்கா, அவ கூட நான் போகிறேன், நீ போய் சேது ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், என்னம்மா இப்படி ஒரு தடவை மாமா சோகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தட்டில் சாப்பாடெல்லாம் போட்டு மாமா ரூமுக்கு போய் மாமாவுக்கு ஊட்டி விட சொன்னேன். நானும் போனேன், மாமா கிட்ட பேசவும் செஞ்சேன். மாமா சப்புன்னு கன்னத்தில் அரைஞ்சிட்டாரு. இப்போ பழையபடி ஏதாவது நான் போய் அவர் என்ன அடிச்சிட்டாருன்னா எனக்கு பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், அடி பயப்படாதடி, அதெல்லாம் ஒன்று அவன் அடிக்கலாம் மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், இல்லை எனக்கு பயமாக இருக்குது, என்னைய கன்னத்தில் ஏதாவது அடித்து தர தரன்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து ரூமுக்கு வெளியே தள்ளி விட்டுட்டாருன்னா அதை இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னா அது எனக்கு அசிங்கமாக போயிடாதா? அங்கே அவ்வளோ பெரிய வீடு, அதனால் ஒன்றும் தெரியல. இங்கே பார்த்தா பக்கத்தில் பக்கத்தில் ரூமெல்லாம் இருக்குது, என்ன நடந்தாலும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும், அதனால் நான் எல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், அடியே அவன் உன்னை அதெல்லாம் அடிக்க மாட்டாண்டி, என் அண்ணனுக்கு நீ மருமகளை ஆகணுமா வேணாமாடி, இங்கே இருந்து நான் என்ன சொன்னேனோ உன்னைய இங்கே இருந்து நம்ம திரும்ப போகையில் உன்னை பற்றியும் சேதுவை பற்றியும் மட்டும்தான் வீட்டில் இருக்கிற எல்லாரும் பேசணும், சேது உன் கழுத்தில் தாலி கட்டணும்னு சொன்னேனா இல்லையா, அதையெல்லாம் நடக்கணும்னா நீ கொஞ்சம் அப்படி இப்படி நடந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், என்னம்மா சொல்கிற, எந்த தைரியத்தில் நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க, மாமா என்ன அடிக்க மாட்டார்னு அப்படின்னு நீ சொல்லிட்டு தாமரை கேட்கவும், அதெல்லாம் அடிக்க மாட்டாண்டி, ஏன்னா அவன் குடித்த பாலில் அப்படி ஒரு விஷயத்த கலந்துருக்கேன், அதனால் அவன் கண்ணுக்கு நீ இன்னைக்கு சொக்க தங்கமாகத்தான் தெரிவ, நான் சொல்கிறேன் நீ போ, அவன் உன்னை ஒன்றும் கன்னத்தில் எல்லாம் அறைய மாட்டான், ரூமை பிடிச்சி வெளியே தள்ளவும் மாட்டான், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், என்னமோ நீ சொல்கிற நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா சாவித்திரி மகளுக்கு மாமா வேலை பார்க்கவும், இங்கே தாமரை பார்த்தா சேது ரூமுக்கு போகுது.
சேதுவும் கேட்குறாரு, என்ன தாமரை என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அது வந்து மாமா உங்ககிட்ட கொஞ்ச நேரம் தனியாக பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா தாமரை சொல்லவும், என்ன பேசணும், நான் உன்னை ஏற்கனவே சொல்லி இருக்கேனா இல்லையா, நான் தனியாக இருக்கும்போது என் ரூமுக்கு வராதேன்னு. அது அங்கே வீட்டில் இருக்கும்போது மட்டும் கிடையாது, இங்கேயும் தான். நீ எதுக்கு இப்போ இங்கே வந்த, என்ன பேசணுமோ பேசிட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. என்ன அம்மா என்னென்னமோ சொல்லுச்சு, மாமா கண்ணுக்கு சொக்கத்தங்கமாக தெரிவேன் தேவதையாக தெரிவேன்னு சொன்னாங்க, இவர் என்னடானா வெளியே போ வெளியே போன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை நினச்சிக்கிட்டு இருக்கு. அது வந்து மாமா நான் சின்ன பிள்ளையிலேருந்தே உங்களை மட்டும்தான் மனசில் நினச்சிருக்கேன், நீங்கன்னா எனக்கு அவ்வளோ பிரிய மாமா, அது உங்களுக்கே தெரியும். நீங்கள் என் மனசில் எம்புட்டு தூரம் இருக்கீங்கன்னா, ஆனால் நீங்கள் இதெல்லாம் ஏன் மாமா புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை பார்த்தா சேது கையை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கு. இங்கே பாரு தாமரை, இதெல்லாம் தப்பு, வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை மாமா, உங்களுக்கே தெரியும். அங்கே இருக்காளே அவ நம்மளுடைய மாமாவை ஜெயிலுக்கு அனுப்புனவ, அவளை நீங்கள் எப்படி மாமா பொண்டாட்டின்னு ஏற்றுக்கிடுவீங்க? நான் ஒன்றும் சொல்லட்டா, நீங்கள் அவளை விவாகரத்து பண்ணிடுங்க, அவளை விவாகரத்து பண்ணிட்டு என்னைய கல்யாணம் பண்ணிக்கோங்க, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா சந்தோஷமாக வாழ்வோம் அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், என்ன பேசிக்கிட்டு இருக்க தாமரை, நீ முதல்ல வெளியே போறியா இல்லையா, இல்லை நான் போய் எல்லாரையும் கூப்பிடவா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், மாமா என்ன மாமா எப்போ பார்த்தாலும் இப்படி முரண்டு பிடிச்சிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா தாமரை சொல்லுது. இங்கே பாரு தாமரை, நீ பண்ணுறது ரொம்ப தப்பு, இதுக்கு மேலே ஏதாவது பண்ணுனேனா அப்புறம் உன் கண்ணை பழுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. ஏன் மாமா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சேதுவை தாமரை கட்டுப்பிடிக்கவும் தாமரை கன்னத்தில் சப்புன்னு ஒரு அறை வைக்கிறாரு சேது.